கடந்த 48 மணி நேரமா விஜய் கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் ஆதவ் அர்ஜுனாவையும் புஷி ஆனந்தையும் CBI மிக தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10 மிக முக்கியமான கேள்விகளை இந்த ஆதவ் அர்ஜுனாவிடம் CBI அதிகாரிகள் நேரடியாகவே கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நியமித்த அருணா ஜெகதீசன் ஆணையம் கேட்டிருந்தார்கள். அதே போல தமிழ்நாடு உளவுத்துறையும் சரி, சென்னை உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவும் இந்த 10 கேள்வியை விஜய் கட்சிக்காரங்கள்ட்ட திரும்ப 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 கேட்டாங்க. ஆனா எந்த பதிலுமே சொல்லாம அவதூறு மட்டுமே பரப்பிட்டு இருந்த இந்த விஜய் கட்சி இன்னைக்கு CBI கிட்ட வசமா மாட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுனாட்ட கேட்கப்பட்ட அந்த 10 கேள்விகள் என்னென்ன, இந்த கேள்விகளுக்கு ஆதவ் அர்ஜுனா என்ன பதில் சொன்னாரு, இதனால விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்ன, இது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை ஒட்டி விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் நடந்த நேரடி சண்டை என்ன, ஆதவ் அர்ஜுனாவை ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து நீக்கிட்டு செங்கோட்டையனை உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலை நடக்குதா? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கரூரில் நடந்த துயர சம்பவத்தை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய விசாரணையை CBI நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தவெக கட்சி சார்பான ஆட்கள்ல அதுல இருக்கக்கூடிய மேல்மட்ட பொறுப்பாளர்களை தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் மேல்மட்ட பொறுப்பாளர்கள் அப்படின்னா 2 பேர் தான். ஒன்னு ஆதவ் அர்ஜுனா, இன்னொன்னு புஷி ஆனந்த். ஏன்னா இவங்க 2 பேர் தான் அங்க பவர் சென்டரா இருக்காங்க. இந்த 2 பேர்த்தையுமே கடந்த 48 மணி நேரமா CBI விசாரிச்சுட்டு இருக்காங்க. 10 மிக முக்கியமான கேள்விகளை ஆதவ் அர்ஜுனாவிடம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இந்த கேள்விகளாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக நியமிக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையமா இருக்கட்டும், திரு அருணா ஜெகதீசன் முன்னாள் நீதிபதி, அவங்களும் இந்த கேள்விகள்லாம் ஏற்கனவே கேட்டாங்க. அந்த கேள்விக்கு அப்போ கேட்டப்போ ஐயோ இங்க பாருங்க தமிழ்நாடு அரசு எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு எல்லாம் பயங்கர பில்டப் விட்டாங்க இந்த தாவேக்காரங்க. இப்ப வேற வழியே கிடையாது, அதே கேள்வியை CBI கேட்கறாங்க. ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து ஒரு சுமூகமா முடியல தவெகவுக்கும் பாஜகவுக்கும். அமித்ஷா வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்துருக்கிறாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை விஜய் தரப்புல இருந்து ஃபாலோ பண்ணாம இழுத்தடிக்கிறாங்க, தாமதிக்கிறாங்க அப்படிங்கறக்காக உடனே CBI வந்து கழுத்து பிடிக்கிற இடத்துக்கு போறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான கேள்விகள் என்ன அப்படின்னா, செப்டம்பர் 27 விஜய் பிற்பகல் 3 மணிக்கு பேச திட்டமிட்ட நிலையில் நண்பகல் 12 மணிக்கு பேசுவார் என அறிவிக்க சொன்னது யார்? எப்பா இந்த கேள்வியை தான்ப்பா நாங்க காலங்காலமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க என்ன சொன்னீங்க? விஜய் மத்தியானம் 12 மணிக்கு வந்துருவார் தானே சொன்னீங்க. ஆனா சாயங்காலம் 7 மணிக்கு தானே விஜய் வந்தாரு. ஆனா 7 மணிக்கு வரக்கூடிய விஜய்க்கு 12 மணிக்கே வருவார்னு புஷி ஆனந்த் அறிவிக்கிறாரு, அபிஷியல் ட்விட்டர்ல போடுறாங்க. இதெல்லாம் யாரு செஞ்சாங்க? விஜய் சொல்லி செஞ்சாங்களா? ஆதவ் அர்ஜுனா சொல்லி செய்யப்பட்டதா? புஷி ஆனந்த் சொன்னாரா? ஜான் சொன்னாரா? நிர்மல் சொன்னாரா? யார் சொன்னார்? இதைத்தான் CBI வெளிப்படையாக கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் இதை 2 பேர் தான் சொல்லியிருக்க முடியணும். ஒன்று ஆதவ் அர்ஜுனா, இல்லை புஷி ஆனந்த். இவங்க 2 பேர் தான் அங்கே முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க, விஜய் கூட கிடையாது. ஸோ அப்போ புஷி ஆனந்தையே உட்கார வச்சுட்டு ஆதவ் அர்ஜுனாவே உட்கார வச்சு யாரு சொன்னாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ஆதவ் அர்ஜுனா இல்ல இல்ல நான் சொல்லல, நான் வாயே திறக்கல, நான் எந்த பிரஸ் மீட்டுமே கொடுக்கல அப்படிங்கிற மனநிலையில பதிலளிச்சிருக்கிறார். வேற வழியே இல்ல, புஸ்ஸி ஆனந்த் வசமா மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவர் பேசின வீடியோவே வெளியே இருக்கு. 12 மணிக்கு விஜய் வருவார் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்தாரு, அதுல மொத்தமா மாட்டிக்கிட்டார். அப்ப CBI கரை வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்னையிலிருந்து நாமக்கல் பிறகு கரூர் என விஜயின் பயண திட்டத்தை வடிவமைத்தது யார்? ஏன்னா அவருக்கு வந்து கரூர்ல இந்த திட்டமே இல்லை, நமக்கே தெரியும். அவர் கரூர் திட்டத்தை அடுத்த மாசங்கள்ல தான் வச்சிருந்தாரு. ஆனா அவசர அவசரமாக கரூர் திட்டத்தை யார் முன்மொழிந்தது? நாமக்கல்லுக்கு பிறகு இவர் கரூருக்கு வருவாரு அப்படின்னு கரூர் ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணது யாரு? அதான் ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா அதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் திமுக அங்க முப்பெரும் விழாவை நடத்தியிருந்தாங்க. அந்த முப்பெரும் விழாவை கிண்டலடிப்பதை போல விஜய் அந்த கூட்டத்தில் பேசினார். செத்து விழுந்துகிட்டு இருந்தாங்க, மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருந்தாங்க, குழந்தைகள் மிதிபட்டு கொண்டிருந்தார்கள், பெண்கள் மோசமாக சீண்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். எதையுமே பொருட்படுத்தாம திமுகவை விமர்சிக்கக்கூடிய அரிப்புல அங்க மேல நின்னுக்கிட்டு திமுகவை கலாய்ச்சி பாட்டு பாடிக்கிட்டு, அது மட்டும் இல்லாம 30 பேர் உண்ட விழாவா இல்ல முப்பெரும் விழாவான்னு கலாய்ச்சிட்டு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு பாடிக்கிட்டு இருந்த இந்த விஜய் இருக்கார் இல்லையா, இந்த விஜய்க்கு கரூர் ஸ்பாட்ல இதை தான் பாடணும், இந்த ஸ்பாட்ல இந்த தேதியில இந்த கூட்டம் தள்ளி வைக்கப்படுதுங்கிற முடிவை எடுத்தது யார்? CBI கேக்குது. பதில் இன்னைக்கு வரைக்கும் இல்ல. இதை முழுக்க முழுக்க செஞ்சது வேற யாருமே கிடையாது, ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை சொன்னது. நாம வந்து முப்பெரும் விழாவுக்கு பிறகு அங்க போய் நம்மளுடைய மாச காமிச்சு ஒட்டுமொத்தமாக வந்து முப்பெரும் விழா குறித்தான டிஸ்கஷனை இல்லாம பண்ணணும், நம்ம கெத்து காமிக்கணும், அப்பதான் திமுக வெர்சஸ் விஜய், அதாவது ஸ்டாலின் வெர்சஸ் விஜய்னு நம்ம மாத்தணும் அப்படிங்கிற ஐடியாவை கொடுத்தது யாரு? ஆதவ் தான். ஆதவ் பேச்சை கேட்டு கரூர் போய் மக்களை கொன்னு இன்னைக்கு விஜயினுடைய அரசியல் ஒரு முட்டுச்சந்தில வந்து நின்றுகிட்டு இருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நண்பகல் 12 மணிக்கு என அறிவித்து விட்டு விஜய் இரவு 7 மணிக்கு வர காரணம் என்ன? முதல்ல அறிவிச்சது யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்ல முடியாது, புஷி ஆனந்துங்கிறது மட்டும்தான் தெளிவா தெரியுது. சரி, அறிவிச்சிட்டீங்க, அப்புறம் ஏன்பா அவர் 7 மணிக்கு வந்தாரு? 7 மணிக்கு வருவதற்கான காரணம் என்ன? அந்த தாமதத்துக்கு என்ன? அதுக்கு முன்னாடி ஏதாவது கூட்டம் பேச போனாரா? காலையில ஆஸ்பத்திரிக்கு செக் பண்ண போறாரா? இல்ல உடம்பு முடியாம படுத்திருந்தாரா? இல்ல ஏதாவது விசேஷத்துக்கு போயிருந்தாரா? இல்ல ஏதாவது டெத்துக்கு போயிருந்தாரா? இல்ல ஏதாவது நிர்வாகிகளோட மீட்டிங் நடத்திக்கிட்டு இருந்தாரா? இது எல்லா கேள்விகளையும் கேட்கறாங்க. இந்த எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. காலையில 8:30 மணிக்கு வந்து நாமக்கல்ல பேசுவாருன்னு சொன்னாங்க. காலையில 8:30 மணிக்கு தான் அவர் வீட்டில இருந்து எந்திரிச்சு வந்து பல்ல விளக்கிட்டு தனி விமானத்தில் திருச்சி வந்தார். ஸோ அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஸோ அப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, நீ 7 மணிக்கு வருவதற்கான நோக்கம் என்ன? அதில் ஏதாவது தாமதமானதற்கு வேலிடான ரீசன்ஸ் இருக்கா? இல்லை ஏன் 7 மணிக்கு வந்தீங்க சொல்லி ஆகணும்ல. இல்லை சார் நான் தூங்கிட்டேன் சார் நான் சொல்ல முடியும், வச்சு செஞ்சிருவாங்க CBIல. ஸோ அதையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, அதிக கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக விஜய் வேண்டுமென்றே தாமதமாக வந்தாரா?
இது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா மாலை நேரம் ஆக ஆக கரூர் பகுதியில் குறிப்பாக அந்த ஏரியாவில் மில் தொழிலாளர்கள், கொசுவில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், இவங்க எல்லாருமே சனிக்கிழமை சாயங்காலம் சம்பளத்தை வாங்கிட்டு அந்த வழியாக தான் போவாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு க்ரௌடை பில்ட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை 7 மணிக்கு தள்ளி வைக்கப்பட்டுச்சா? அதாவது அறிவிக்கப்படாமல், மக்களிடம் சொல்லாமல், தொண்டர்களிடம் சொல்லாமல், ரசிகர்களிடம் சொல்லாமல், அரசிடம் சொல்லாமல் இவர்களுக்கென்று ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு இந்த நிகழ்ச்சியை வேண்டுமென்றே தாமதித்தார்களா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இதுவும் இதுவரைக்கும் எந்த பதிலுமே விஜய் தரப்பிலிருந்து வரல. எப்படி வரும்? ஏன்னா இது திட்டமிட்டு மக்களை அந்த இடத்துல ஒரு பெரிய க்ரௌடு காமிக்கிறதுக்காக பண்ண உள்நோக்கத்தோடு செஞ்ச ஒரு சதி. இதை செஞ்சது ஆதவ் அர்ஜுனா டீமு. ஸோ இது வெளிப்படையாக நமக்கே தெரியுது. CBI இருந்தாலும் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிக கூட்டம் இருப்பதால் திட்டமிட்ட இடத்திற்கு முன்பே விஜய் பேசுமாறு தவெக நிர்வாகிகளிடம் போலீஸ் அதிகாரிகள் கூறினார்களா? இதுதான் போலீஸே சொல்லிட்டாங்களே. டிஎஸ்பி லெவல்ல இருந்த ஆபீசர்ஸ் இனிஷியல் ரிப்போர்ட்லேயே வெளியே வந்துருச்சு. டிஎஸ்பி லெவல்ல இருந்த ஆபீசர்ஸ் நேரடியாகவே ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து, சார் நீங்க உள்ள போகாதீங்க, இங்கேயே நின்று பேச முடியுங்க, அங்க கிரௌடு ரொம்ப திக்கா இருக்கு, பிளஸ்ட் ஆயிரும், வேண்டாங்கிறாங்க. இதை புரிஞ்சிக்கவே இல்லை, இதை கேட்க முடியாது அப்படின்ட்டான். யாரு? ஆதவ் அர்ஜுனா. இன்னைக்கு வசமா மாட்ட போற, நீ தான் மாட்ட போற. ஏன்னா நீங்க இது வந்து பொதுக்கூட்டமோ மாநாடோ கிடையாது. மக்கள் இல்லாத ஒதுக்குப்புற இடத்துல கொண்டு போய் போட்டா அது மாநாடா போட்டுக்கலாம். பொதுக்கூட்டமா இருந்தா மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை ஒரு ஓரமா மேடை போட்டு பேசிட்டு போயிடலாம். இது என்ன கேட்டீங்க? ரேலி. பொதுமக்கள் இருக்க இடத்துல வாகனத்தில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவதற்காக நீங்கள் அனுமதி கேட்டிருந்தீர்கள். இந்த ஏரியாவில் நீங்க வாகனத்தில் அனுமதி பிரச்சாரம் கொடுத்தாங்க. ஏற்கனவே அதிமுக அங்கே தான் பண்ணாங்க. ஸோ அப்போ இந்த வாகனம் உள்ளே வருவதற்கு முன்னாடியே அங்க கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு, வாகனம் ஸ்லோவா வருது, விஜய் லைட்டா ஆஃப் பண்ணிட்டாரு. ஸோ கூட்டம் மொத்தம் பின்னாடி வந்துட்டே இருக்கிறதுனால பர்ஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுனால போலீஸ் டிஎஸ்பி நேரடியாக அந்த இடத்துக்குள்ள போகாதீங்க, இங்கேயே பேசி முடிங்கன்னு சொன்னாங்க. இது இனிஷியல் ரிப்போர்ட்லேயே வந்துருச்சு. அதை யாரிடம் சொன்னாங்க? ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஆதவ் அர்ஜுனா கேட்கல? இந்த தகவல் விஜய்க்கு சொல்லப்பட்டுச்சா? இது மாதிரியான முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே ஆம்புலன்ஸ் வந்த நிலையில் உண்மை நிலவரம் விஜயிடம் எடுத்து கூறப்படவில்லையா? இதுதான் முக்கியமான கேள்வி. முதல்ல உள்ள போகாதீங்க அப்படின்னு விஜய்க்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை போலீஸ் சொன்னது போச்சா இல்லையா? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வரும்போது அவர் ஆம்புலன்ஸை கிண்டல் அடிக்கிறார். என்ன நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார். அப்போ ஆம்புலன்ஸ் போவதையும் வருவதையும் அவர் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறார். அவருக்கு அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய மரணமோ அசம்பாவிதமோ மயக்க நிலைகளோ மிதிபடும் காயங்களோ எதுவுமே விஜய்க்கு தெரியல. விஜய்க்கு யாருமே போய் சொல்லல. இதைத்தான் கேள்வியா கேட்கிறாங்க, சொன்னீங்களா இல்லையா? ஆம்புலன்ஸ் போனதுக்கான காரணம் என்ன? உங்க கட்சி ஆம்புலன்ஸே போயிருக்கு, இதை சொன்னீங்களா இல்லையான்னு ஆதவ் அர்ஜுனாவை சட்டையை பிடிச்சி கேட்டிருக்கிறாங்க. தலைவன் சைலண்ட். கூட்டத்தில் பலர் மயங்கி விழுந்த நிலையில் தண்ணீர் பாட்டிலை விஜய் வீசி எறிந்த பிறகும் தொடர்ந்து பேசியது ஏன்? இப்ப மாட்டினடா நீ, உனக்கே தெரியுதல்ல, குழந்தைகள் காணாம போகுது, மயக்கம் போட்டு விழுறாங்க, தண்ணி கேட்கறாங்க, நீங்களே மேல இருந்து தண்ணி பாட்டில தூக்கி போட்டீங்கல்ல, அங்க மோசமான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுதல்ல, அதுக்கு பிறகு நீ ஏன் பேசுன?
அப்போ இந்த கூட்டத்தில் நீ பேசி முடிக்க வேண்டிய கட்டளை இட்டது யார்? அவ்வளவு முக்கியமாக இந்த இடத்துல நீ பேச வேண்டிய தேவை என்ன? என்ன அஜெண்டா அங்கே ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சு? நேரடியாக கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாமளே போயிட்டு இருக்கோம், ஒரு ரோட்டில் ஒரு அம்மா மயக்கம் போட்டுருச்சுன்னா பைக்கில் போனால் பைக்கை நிறுத்துறோம், என்ன ஆச்சுன்னு நின்று ஒரு 5 நிமிஷமாவது பார்க்குறோம். நீ ஒரு கட்சி தலைவன், உன்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ மக்களும் தொண்டர்களும் வந்திருக்கிறாங்க, மயக்கம் போட்டு விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? உடனே நிறுத்திட்டு, ஏன் அங்கே மயக்கம் போடுறாங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்களா, இப்படி ஏன் க்ரௌடு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாகுங்க, ஏதாவது சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ எதையுமே சொல்ல. நீ அந்த மயக்கம் போட்டவங்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்ட. அப்போ அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உனக்கு கம்யூனிகேட்டே பண்ணலையா? சரி, கம்யூனிகேட் தான் பண்ணலை, காமன் சென்ஸ் வேண்டாமா? மயக்கம் போட்டு ஒரு குரூப் விழுந்துகிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி பேச முடியும்? அதனால தான் CBI வசமாக அந்த கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து தொண்டர்கள் வந்திருந்தார்கள்? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்கள் கரூரில் வாகன பிரச்சாரம்னு போட்டுட்டு, வாகன பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நீ வெளி மாவட்டங்கள்லேருந்து ஆட்களை கொண்டு வந்து வேணும்னு நிரப்பக்கூடாது. நீ கரூரில் போட்டுட்ட, ஆனால் கரூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாத்தையும் வேன் வச்சு கூட்டு வந்து அந்த இடத்த நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து பொதுக்கூட்டம் கிடையாது ராஜா, இது வந்து மாநாடு கிடையாது, இது முழுக்க முழுக்க ரேலி, மக்களை சந்திக்கக்கூடிய ரேலி. இது தொண்டர்களை பார்க்குற ரேலி மட்டும் கிடையாது. வழியில் ஒரு தலைவர் பேசிக்கிட்டே போவார், அது எடப்பாடியாக இருக்கலாம், இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினா இருக்கலாம், இப்போ பிரேமலதா கூட 2 நாளைக்கு முன்னாடி அப்படியே வழியில் பேசிக்கிட்டே போனாங்க. இது மாதிரி பேருந்துகள்லையோ வேன்லேயோ காலங்காலமாக தலைவர்கள் மக்களை சந்திச்சுட்டே போவாங்க. அதில் வந்து கட்சி ஆதரவற்று பொதுமக்கள் இருப்பாங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாத்தையும் சந்திச்சுட்டு பேசிட்டு போகிறது தான் அந்த வாகன பிரச்சாரம். இந்த வாகன பிரச்சாரத்துக்கு அந்தந்த ஊரில், கடைகளில், வழியில், வீடுகளில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்துட்டு போவாங்களே தவிர, இந்த வாகன பிரச்சாரத்துக்காக வெளியூர்லேருந்து ஆட்களை பிடிச்சி கொண்டு வந்து அந்த இடத்துல நெருக்கத்தை உருவாக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க அந்த நெருக்கத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி வேன் பிடித்து வந்தவர்கள், இறந்து போனவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வாக்குமூலங்கள் கொடுத்துருக்குறாங்க. வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து, திருப்பூர், அங்கே ஈரோடு, அங்கே வேற வேற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆட்கள் வந்திருக்கிறாங்க. யார் யார் வந்தாங்க, எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் வந்தாங்க, எந்த நிர்வாகி வர சொன்னாங்க, எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. வாய் அடைச்சிட்டு அமைதியாக இருக்கிறார் விஜய் தரப்பினுடைய ஆதவ் அர்ஜுனா. வாயே பேசலை. ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருந்துச்சு அப்படிங்கிறத இது மாதிரியான கேள்விகள் ஊடாக வசமாக அவங்க மாட்டிக்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தொண்டர்கள் வருகை மற்றும் ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்ட நிர்வாகிகள் யார் யார்? ஏற்கனவே கரூர் நிர்வாகி எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. கரூர் நிர்வாகியை கைது பண்ணி இந்த கேஸை ஒட்டுமொத்தமாக மடைமாத்தலான்னு இவங்க பிளான் போடுறாங்க. உண்மையிலேயே அந்த திட்டத்தை போட்டது யார்? இந்த இடத்துல கரூரை ஃபிக்ஸ் பண்ணது யார்? கரூருக்கு விஜய் வரணும் அப்படிங்கிறது இந்த தேதியில் வரணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணது யார்? கூட்டத்தை கூட்டினது யார்? இதுக்கு போய் கடிதம் போலீஸ்கிட்ட கொடுத்தது யார்? போலீஸ் வந்து உழவர் சந்தையிட்டையோ இல்லை ரவுண்டானாகிட்டயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டை போலீஸ்கிட்ட ஒத்துக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திய அந்த குறிப்பிட்ட நபர் யார்? யார் சொல்லி இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க?
ஸோ அப்போ நீங்களா தன்னிச்சையாக வந்து மாவட்ட நிர்வாகம் செஞ்சிச்சா, இல்லை மையத்தில் கேட்டு அதுக்கு பிறகு செஞ்சிச்சா? இது மாதிரியான முக்கியமான கேள்விகளை கேட்குறாங்க. இது கேட்குறதே எதுக்கு அப்படின்னா, இந்த கூட்டத்தை இந்த இடத்துல இவ்வளவு தூரம் புல் பண்ணி இந்த தேதியில கொண்டு வந்து இந்த சம்பவத்தை செய்து காட்ட வேண்டும் என்ற உள்நோக்கம் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இதை விட அடுத்த கேள்வி முக்கியமானது. ஸோ அப்போ CBI இது மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க, இன்னும் நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் கூட்டத்தில் 63 ட்ரோன் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு யார் சொல்லிட்டா? மாவட்ட நிர்வாகத்தில் சொல்லிட்டாங்க. இந்த ட்ரோனெல்லாம் அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் இருக்கு பார்த்தீங்களா, ஜனநாயகன் படம். அந்த படத்துக்கு சில காட்சிகளை எடுப்பதற்காக அந்த படத்தினுடைய இயக்குனரும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து தான் இந்த ட்ரோன்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சிசிடிவி காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வேன்லேயே நிறைய ஹை குவாலிட்டி சிசிடிவி பொருத்தப்பட்டிருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து ட்ரோனில் பொருத்தப்பட்டிருந்திருக்கு. இந்த காட்சிகள்லாம் எடுத்து வச்சு இப்போ ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த பாட்டோடு இணைச்சி இதை வெளியிடுறதுக்கு தான் அந்த வேலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. எப்போ மொத்தமாக மாட்டியாச்சு இவங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவை விசாரிக்கும் போது ஆதவ் அர்ஜுனா சில விஷயங்களை சொல்றார். அவர் எஸ்கேப் ஆக முயற்சி பண்றாரு. இதுல யார் அவர் கைகாட்ட முயற்சி பண்றாரு அப்படின்னா, இந்த படத்தினுடைய இயக்குனர். படத்தினுடைய இயக்குனர் யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல வர்றாரு? அவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஜயினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல வர்றாரு. ஸோ அப்போ விஜயை நேரடியாக மிக நெருக்கடியான சூழலுக்கு ஆதவ் அர்ஜுனா தள்ளுறாரு. இதனால ஆதவ் அர்ஜுனாவே கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரு, புஷியானந்த் தரப்பும் சரி, ஜான் தரப்பும் நிர்மல் தரப்பும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இவனை துரத்திட்டு இவனை விட நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு சீனியரா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை கொண்டு வந்துடணும். இல்லை இவன் கட்சியிலே இருந்தாலும் இவனை செகண்டரியா ஒதுக்கிட்டு புஷி ஆனந்த் செங்கோட்டையன் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிற அட்வைஸ் வந்து உள்ள போயிருக்கு போல இருக்கு. செங்கோட்டையனும் இதுக்கு இசைவு தெரிவிச்சிருக்கிறார். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய பதவியை கொடுத்து செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் நடக்குது போல இருக்கு. சிபிஐயினுடைய நெருக்கடியில செங்கோட்டையனை உள்ள கொண்டு வர்றதுக்கு இந்த விஜய் அப்படிங்கிறவர் வந்து வேலை பார்க்குறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா டைரக்டா அவர் பார்த்தீங்கன்னா நேரடியாக எந்த வேலையும் செய்ய மாட்டார் செங்கோட்டையன். பாஜக என்ன சொல்லுதோ அதான் செய்வார். அப்போ பாஜக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவர் நடைமுறைப்படுத்த முயற்சி பண்றாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வேற ஒன்றும் கிடையாது, நீங்க போய் தாவேக்கால சேருங்க, கூட்டணி ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதுக்காக ஆதவ் அர்ஜுனாவை ஓரம் கட்டிட்டு, குறிப்பா இந்த CBI விசாரணைக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா பல விஷயங்களை உளர்னார் இல்லையா, இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு முழுக்க முழுக்க செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் நேரடியாக பாஜக செங்கோட்டையன் தவெக அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் உருவாக்குறதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 2 நாட்களில் செங்கோட்டையன் தவெகவில் இணைகிறார் என்றால் CBI கேட்ட கேள்விகளுக்கு பல சிக்கலான பதில்களை ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருக்கிறார். அது விஜயை சிக்க வைக்கக்கூடிய பதில்கள் என்பதை நாமளே உறுதிப்படுத்திக் கொள்ளலாம்.